ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவை கலட்டி விட்டுட்டு பாஜக கூட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கட்சி கூட்டணியில் வந்து இணைய போகிறதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டுருக்கு. அதற்காக பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியினருமே தீவிரமாக வந்து பணியாற்றி வந்துட்டுருக்காங்க. பாஜக மற்றும் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டுட்டாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீடெல்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. அதில் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து 10 இடமும், விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலா 2 இடமும், முஸ்லீம் லீக், மதிமுக, கொமதேக ஆகிய கட்சிகளுக்கு வந்து ஒரு இடமும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து கடந்த ஒரு 4 வருஷமாக வந்து பாஜக கூட்டணியில் நீடிச்சு வந்த அதிமுக இப்போ வந்து அந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்ட காரணத்தினால அதிமுக ஒரு புறம் அவங்க தலைமையிலையும் இன்னொரு புறம் வந்து பாஜக அவங்க தலைமையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைப்பதற்கு வந்து முயன்று வந்துட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணியில் தற்போதைக்கு தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் இந்த கட்சிகள்லாம் வந்து இணைஞ்சிருக்கதா வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, பாரிவேந்தர், சரத்குமார், தேவநாதன் இவங்கெல்லாம் வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் பாமக 2 கட்சிக்கிட்டையுமே வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாங்க. அதில் மாநிலங்களவை பதவி, மத்திய அமைச்சர் பதவி இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வந்து முன் வச்சாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் வந்து பொறுமையாக இருந்த அதிமுக இதுக்கு மேலே வந்து இவங்களுடைய எதிர்பார்ப்புலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இவங்களுக்கு வந்து சீட்டு வந்து கொடுக்க முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியிலேருந்து பின்வாங்கிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பாஜக கிட்டையும் இதே விஷயத்தை வந்து பாமக வந்து பேசியிருக்காங்க. பாஜக தரப்பு அதற்கு வந்து ஓகே சொல்லிட்டு தான் வந்து சொல்லப்படுது. வட மாவட்டங்களில் 7 தொகுதியை வந்து பாமகவுக்கு வந்து ஒதுக்க போகிறதா வந்து பாஜக சைட்லேருந்து வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காங்களா. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா பாமக மற்றும் பாஜக கூட்டணி பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.